எப்படி இருக்கிறீர்கள்? நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
இங்கே நாடு சூடு பிடிச்சிருக்கிற நேரத்துல நான் இல்லாமல் எப்படி? வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சதி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
அல்ல வணக்கம். என்ன கரகரக்குது?
பௌர்ணமி நாள்லையும் எங்களை பார்க்கறதுக்காக செய்திகளை வழங்குறதுக்காக வந்துட்டீங்களே ஓடோடி.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ன எடுத்த.
உங்களை போல எல்லாருமே இருந்தா நாடு முன்னேறும் என்ன?
சரி, நீங்க எப்படி இருக்கிறீங்க அண்ணா?
நாங்க நல்லா இருக்கோம் எப்பவுமே. குட் மார்னிங் தமிழா நேர்கள், நாங்கள் எல்லாருமே நல்லா தான் இருப்போம்.
பாத்தீங்களா, சேம் பிஞ்ச்.
ஆமா ஆமா, ஒரே கலர்ல சட்டை போட்டு வந்திருக்கோம்.
ஓகே, இன்னைக்கு வந்து என்ன எழும்ப காலையில் எழும்ப கொஞ்சம் பஞ்சியா தான் இருந்தது. ஆனா பரவாயில்ல, என்ன செய்யற, வந்துதானே ஆகணும்.
இன்னைக்கு கொஞ்சம் வாகனங்களும் ரோட்ல குறைவா இருக்கு.
குறைவு என்ன?
அப்ப எங்கேயாவது போகணும்னு சொன்னா ஏர்லியா நீங்க போக வேண்டியது ரொம்ப முக்கியம்.
ஆம் என்ன நல்லம் நல்லம் நல்லம்.
ம் ம் ம்
திருக்குறள் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, ஆளும் தரப்பு எதிரணி எம்பிக்கள் கட்சி தாவலுக்கு முஸ்தீபு, 4 பிரபல அமைச்சர்கள் ராஜினாமா செய்து எதிர்கட்சி பக்கம் செல்வார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்ட செய்தி இன்றைக்கு முக்கியமான செய்தியா வந்திருக்கேன்.
ஓகே. ம் ம்
அதாவது பல பேர் வந்து கட்சி தாவ போயிடும்.
ஓ
இப்ப எப்படி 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 இந்த பக்கம் இருந்து அப்படி எப்படி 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 அந்த பக்கம் போறது. ஏன்னா இந்த பக்கத்துல எங்களுக்கு ஒண்ணு நல்லது நடக்கலண்டா, அந்த பக்கம் போறதுல பெரிய பிரச்சனை ஒண்ணும் இல்லை தானே.
ம் எப்படியோ இக்கரையிலிருந்து பார்க்கும்போது அக்கறை பச்சையா தான் இருக்கு.
பச்சையா தான் இருந்தது.
ஆனா அக்கறைக்கு போனா தானே பிரச்சனை தெரியும். எனவே எல்லாருக்குள்ளேயும் எல்லாம் பிரச்சனை இருக்கு, போய் பார்த்தா தான் தெரியும். மனித மனம் அப்படித்தானே, அங்கேயும் தாவும் இங்கேயும் தாவும்.
மனித மனம் ஒரு குற்றங்கு. சரியா?
குட்டாங்கு.
நான் பேசல ஒரு தெரியும் சொல்லுறேன். ஜேவிபியின் வெற்றியே ஜனாதிபதியின் விருப்பம் மரிக்காரம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ஓ
அப்படியா? ஜேவிபி கடுமையான பிரயத்தனங்களை எல்லாம் மேற்கொண்டு வருது என்ன?
ம் ம் ம்
இந்த அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் என்று சொல்லி விரும்புகிறோம் போல.
ம்
விஜயதாசவின் நியமனம் சட்டவிரோதம் சூகா உபத்தலைவர் திலங்க சுமதிபால வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
சர்வதேச விசாரணை கோரி ஜெனீவா செல்கிறது கத்தோலிக்க திருச்சபை.
ம்
ஓ, 5 வருஷத்துக்கு பின்னுக்கும் நம்பிக்கை இருக்கு போல. என்ன பாக்ஸ் ஹில் கார் பந்தய விபத்து, இரு சாரதிகள் விளக்கமறியல்.
ம் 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 ஓ, நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டவங்க தானே என்ன?
தியதலாவ. ஆமண்ண, அந்த தியதலாவ பிரச்சனை என்ன, 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம்.
ம் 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 ஓகே.
2 வருடங்களில் 25 லட்சத்திற்கும் அதிகமான ஒரு நாட்டை விட்டு வெளியேற்றமாம். என்ன ஏர்போர்ட் போற ஆக்களும் பாஸ்போர்ட் ஆபீஸ் போற ஆக்களும் விசா அலுவலுக்கு தெரியற ஆக்களும் என்று சொல்லி கொழும்புக்கு வர வெளி மாவட்ட ஆக்களை பார்த்தா இந்த அலுவலா தான் தெரியணும்.
ம் ஓ ம் ம்
வேற ஒரு தரம் வேற ஷாப்பிங் அது இதுகளுக்கு வேற இல்லை
ஓ ஆமா, நிறைய பேர் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு வராங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முதல் உங்களோட பிரதேசத்திலேயே பாஸ்போர்ட் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
எடுக்கலாம். ஓ,
ஆனா அது சரியா நடக்குதோ இல்லையோ தெரியல, தேடி பார்க்கணும். ஆனா ஆனா கொழும்பு ஆமா இவன் தான் ஈஸியா டக்குன்னு ஒரு நாள்லயே வேலையை முடிச்சுட்டு போகலாம்.
கரைச்சல் கஷ்டம் நேரா கொழம்புக்கு வரோம்.
ஆனா இப்போ ஒன் டே சர்வீஸும் ஒரு நாள்லயே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கொடுத்தா 2-3 நாள்ல தான் கிடைக்கும்.
நாங்க அதுக்குரிய டைம் ஒன்று எடுத்து தான் அப்பாயின்மெண்ட் போட்டு அந்த டைம்ல தான் வரலாம்.
ம் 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 ஓகே.
அப்படியும் இருக்குது. விஜயதாஸ் ராஜபக்ஷவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை பொதுஜன பெரமுன வந்து திட்டமாமண்ணே. பூரண முடியாட்சி தருவதாக கூறினாலும் திருடர்களோடு ஒருபோதும் டீல் போட மாட்டேன் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச.
ம் ம் சரி.
இரண்டாண்டு வேண்டாம். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் மத்திய குழு கூட்டத்தில் முடிவெடுப்போம் சுமந்திரன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இப்ப அவங்களுக்கு பிரச்சனை யாருக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி ரெண்டு.
யாருக்கு ஆதரவு கொடுக்கிற ஆற நிப்பாட்டுற என்ற பெரிய பிரச்சனை.
எனவே ரெண்டு பக்கம் சாஞ்சாலும் பிரச்சனை ஆயிடும். இப்ப யார் உறுதியா வருவாங்கன்னு சொல்லியும் தெரியாதே. எனவே இப்படி நடுநிலைமையா நின்று தங்கள்லயே ஒருத்தரை ரக்கி அவருக்கு சப்போர்ட் பண்ணா ஒரு பிரச்சனையும் இல்லை தானே.
ஊகம் சில நேரம் உண்மையாகாது என்ன இல்லையா?
ம் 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 ஆமா.
நாங்க சில நேரம் கெஸ் பண்றது வந்து சரியா நடக்கும்ன்றது இல்ல, பிழைக்கும்.
ம் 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 ஆமா, பாப்போம்.
ஓகே. கடன் மறுசீரமைப்பை தள்ளி போட திட்டமா சந்தேகம் எழுப்புகிறார் கம்மன்பில என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஓகே.
பாடசாலை பிள்ளைகளின் மதிய உணவுக்காக அரசு வழங்கும் அரிசி தரமற்றது எதிர்கட்சி தலைவர் வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறார்.
ம் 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 ம்
ஆனா அரசு தரப்புல அல்லது இந்த பாடசாலை உலக உணவு திட்டத்தின் சார்பில் வந்து சொல்லியிருக்கிறார் ஒரு அதிகாரி, நாங்க வந்து ரெண்டு நிறுவனத்திட்ட வந்து செக் பண்ண கொடுத்து தான் அந்த அரிசியை மாணவர்களுக்கு கொடுக்கிறோம் உணவாக.
ம் இல்லை, உலக உணவு திட்டம் வந்து பிழை செய்யாதுன்னு நம்புறோம். எனவே எதிர்கட்சி தலைவர் எங்கடாக்கள் செஞ்சு விட்டாங்க.
உலக உணவு திட்டம் போய் பிழை செய்யாது, எங்கடாக்கள் செய்வினம். என்னடா எங்கடாக்கள் அப்படித்தானே?
ஆமா, அரிசியா வாங்கி மாத்தி வச்சிருவாங்க. ஆனாலும் எதிர்கட்சி தலைவர் எப்பவுமே விழிப்பாகத்தான் இருக்கிறார். நடக்க சின்ன சின்ன பிள்ளைகளை சுட்டி காட்டினா தானே பயத்துல நல்லா செய்வாங்க.
யாராவது ஒருத்தர் கதைக்கிறதுக்கு இருந்தா தானே கொஞ்சமாவது பிழைகள் குறையும்.
ம்
என்ன வீரகேசரி பத்திரிகை ரணிலின் தீர்மானங்களை சர்வதேசம் ஏற்றுள்ளது.
சரி சரி. ம் ம்
நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க வந்து தகவல் 50 விதமான அரிசி மனித பாவனைக்கு உகந்தது அல்ல, மாணவர்களுக்கான உணவு வழங்கும் செயற்திட்டம் தொடர்பில் குற்றச்சாட்டு.
ம் ம்
இதுல இன்னொரு பகடியான கேஸ் ஒன்று நடந்திருக்கண்ணே.
ம்
இது வெளிப்பாவனைக்கு அல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் அடிச்சிருப்பினம் தெரியுமா?
ம் ம் ம்
அதை வந்து பார்த்துட்டு தான் இவ்வளவு பிரச்சனையும் எடுத்திருக்கிறேன். இது வந்து விற்பனைக்கு அல்லன்னு சொல்லி போட்டிருந்திருக்கு.
ஆ ஓ ஹோ ஹோ
விற்பனைக்கு அல்லன்னு சொன்னா இவங்களோட அர்த்தம் என்னண்டா, இது வந்து அப்ப தரமில்லாதது போல விற்கலாம் சாப்பிடலான்னு.
ஆ சரி சரி.
இது விற்பனைக்கு இல்லைன்னு திரிபோசாக்கும் அடிப்பினம். ஏன்னு சொல்லி சொன்னா அது குழந்தைகளுக்கானது, அந்த வேலைக்காக.
ம் ம் ஆமா, அதை வாங்கி கொண்டே வெளியில வைத்துருவாங்க.
அதே மாதிரி தான் இந்த அரிசி மூட்டையிலையும் வந்து இது விற்பனைக்கு இல்லைன்னு அடிச்சிருக்கணும்.
ம் ம்
அதை வந்து பிழையாக விளங்கி கொண்டதால இவ்வளவு கலோபரம்.
ம் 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 சரி சரி.
பாவனைக்கு உகந்த அரிசி மாத்திரமே விநியோகம் ஜனாதிபதி அலுவலக உலக உணவு திட்ட ஒத்துழைப்புக்கான செயலகம் என்று சொல்லியிருக்கிறேன்.
ம் ம்
ஆகஸ்ட் மாதத்தில் நமது முடிவை அறிவிப்போம், மக்கள் சந்திப்பில் திகா எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி.
ஸ்ரீ ராமாயண பாதை திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
தேர்தலுக்கான அறிவிப்பை 86 நாட்களுக்குள் வெளியிட வேண்டும் பேராசிரியர் GLP சொல்லியிருக்கிறார்.
ம்
இலங்கையில் என்ன அரசியல் உரிமைகள், சிவில் சுதந்திரத்தின் மீது மட்டுப்பாடுகள் ஃப்ரீடம் ஹவுஸ் அமைப்பின் மதிப்பீட்டு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டன.
ஓகே.
பிணை முறையாளர்களுடனான பேச்சு தோல்வி, சர்வதேச கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் உதய கம்மன்பில.
ம்
அதிகரித்து வரும் வெப்பநிலையால் வாழ்வாதாரத்திற்கு அச்சுறுத்தல், உலக உணவு திட்டம் வந்து எச்சரிக்கை.
சரி, பார்த்து நடந்து கொள்ளுங்க. மழை பின்னரம் வந்தாலும் பகல்ல வெயில், அதிக வெயில், வெளியில போகாதீங்க. மத்தியானத்துல அந்த 3 மணித்தியாலம் ரொம்ப அவதானம்.
அவதானம். ஈரானிய ஜனாதிபதி நாளை வந்து இலங்கைக்கு வர்றார். அவன் அருமையாக.
ஓ, நிறைய ஸ்பெஷல் நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகுது, அதெல்லாம் பங்கு பெற்ற போறார்.
ஓ, உமாவோயா ஓப்பனிங்.
சரி,
ஓகே. தமிழன் என்ன 112 சொகுசு வாகனங்கள் நீதிமன்றத்தால் தடுத்து வைப்பு.
என்ன சொல்ற?
வேறு நபர்களுக்கு கைமாற்றுவதற்கு வெளிக்கொண்டு செல்வதற்கு தடை விதித்து கொழும்பு பிரதம நீதிவான் திலின கமகே உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
ஓகே, சுத்து மாத்து பண்ணி உள்ள கொண்டு வந்துட்டாங்க போல.
சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட போலியான தகவல்களோடு இருக்கின்ற 112 வாகனங்களுக்கு தான் இந்த நிலைமை.
ம்
இலங்கை வருகிறார் ஈரானிய ஜனாதிபதி என்ற செய்தியோடு விஜயதாசவின் நியமனம் சட்டவிரோதமானது தயாஸ்ரீ வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
கொழும்பை மையப்படுத்தி மேதின கூட்டங்கள் வந்து இடம்பெற போதாம் என்ன.
ஆஹா,
கெரவலப்பிட்டிய நுகபே 3300 கிலோவோட் மின் இணைப்புக்கான தடைகள் வந்து நீக்கமாம் என்ன.
சரி.
அரசின் அச்சம் காரணமாகவே கடன் மறுசீரமைப்பு தாமதம் சொல்கிறார் கம்மன்பில.
ம்
எரிகல் பொழிவை அவதானிக்கலாம் விஞ்ஞானி ஹிஹான் வந்து தகவலாம் என்ன.
ம்
காடைத்தன முயற்சிகளுக்கு பெயர் தொழிற்சங்க போராட்டம் அல்ல, வேலுக்குமார் மீதான தாக்குதல் முயற்சி பற்றி மனோ கணேசன் எம்பி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
நுவரெலியா மலர் கண்காட்சி விக்டோரியாவில் பிரம்மாண்டம். நான் 2005ஆம் ஆண்டு போயிருக்கிறேன் விக்டோரியா.
ம் அப்படியா? ஆ.
அதுக்கு பிறகு ஒருக்கா போயிருக்கிறேன்.
ம்
இப்ப ஒருக்கா போகலாம் போல இருக்குது.
நுவரெலியான்னு சொன்னாலே எங்களுக்கு பேராதனிய யூனிவர்சிட்டி, அந்த அதாவது பேராதனிய கார்டன் தான் ஞாபகம் வரும். இது விக்டோரியாவில் இன்னும் ஒரு மலர் கண்காட்சி.
நுவரெலியா அண்டா இல்ல கண்டி அண்டா.
இது கேண்டிலையா?
கண்டி அண்டா பேராதனிய university, Nuwara Eliya Victoria.
ஆமாம் ஆமாம், yes yes yes, Victoria. ஆமாம் ஆமாம், சரி.
அழகா இருக்கண்ண பாக்க.
ம்
நான் போயிருந்த நேரம் ஒரு டோல் வச்சிருந்தவே, அந்த டோலை நான் போட்டோ எடுக்கிற பேர்ல தள்ளி விழுத்திட்டேன்.
ஆ, அப்படியா? சரி.
செக்யூரிட்டி அடிக்க பார்த்தா தப்பிட்டேன். தேசிய அடையாள அட்டை வழங்கும் கால எல்லைகள் நீடிப்பு என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஒரு சனி ஞாயிறு போவோமா நுவரெலியா பக்கம்
அதுக்கு என்ன, போயிட்டு வாங்க. நீங்க போகலாம், நாங்க எப்படி வரோம்?
போவோமா? உங்களையும் சேர்த்து கொண்டு போவோமா?
எனக்கு வீக்கெண்ட் விஐபி இருக்கு.
ஐயோ,
ஆ ஆ
தினகரன் பத்திரிகை என்ன? இலங்கை இந்திய கலாசார உறவுகளின் புதிய அத்தியாயமாக ஸ்ரீ ராமாயண பாதை.
ம் ம் ம்
பந்தயத்திற்காக உபயோகப்படுத்தப்படும் வாகனங்களை பதிவு செய்ய நடவடிக்கை. இந்த தியத்தலாவ பிரச்சனையோட பெரிய பிரச்சனை ஒன்று கிளம்பிச்சு.
ஆஹா.
சவால்களை எதிர்கொண்ட பின்னர் அரசாங்க வருமானங்கள் அதிகரிப்பு, சுங்கம், கலால் வரி மற்றும் தேசிய இறை வரி திணைக்களத்தின் மூலம் 834 பில்லியன் ரூபாய் வருமானமாக பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது.
ம் ம் ஓகே.
இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. ஈஸ்டர் தாக்குதல் விவாதம் நாளை சபையில் ஆரம்பம்.
ம்
எப்படியும் தூள் அடிபாடுகள் நடக்கும்.
இப்போ ஏற்கனவே பல தடவை விவாதம் நடந்திருக்கு, பல தடவை விசாரணை நடந்திருக்கு.
ஒன்றும் நடக்கல.
ஆனால் இப்போ திரும்ப ஓகே.
இப்ப திருப்பி எலுமிச்சம் பழத்தின் விலை வந்து அதிகரிப்போம்னா திருப்பி தேசிக்காய்க்கு இப்ப விலையை கூட்டிட்டாங்க.
ம் இப்போ அன்றைக்கு நான் 2 100 ரூபாய்க்கு வாங்கினா, திரும்ப 2 10 ரூபாய்க்கு வாங்கினான். இப்போ திரும்ப ஆமாம்.
இப்ப என்ன விலை தெரியுமா? 1200 கிலோ.
ஓ, கிலோ. சரி, அப்படின்னா வந்துடும் உண்டு.
சத்து இனி தேசி புளி தேவையில்ல, பழப்புளியில இறங்குவோம், பழப்புளிக்கும் விலையை கூட்டிடுவாங்க.
ஆ ஆ சரி.
யுக்தி என்ற போர்வையில் திருட்டு கும்பல் கைவரிசை 90 லட்சத்திற்கும் அதிகமான சொத்துக்கள் வந்து கொள்ளை அமண்ண.
ஆஹா.
முச்சக்கர வண்டிகளுக்கு மீட்டர் பொருத்த அறிவிப்பு.
ம் ம்
மீட்டர் இல்லாம ஓடினால் இனி கேஸ் பாரம்.
ஆமாம், நாங்கள் 2-3 நாள் கதைச்சதில் ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருக்கார் போயிட்டு.
சரியா? கேட்டுட்டு போல.
வேணாம்.
உண்மையா தான் ரமேஷ், எனக்கு கால் பண்ணி கதைச்சு வர.
அப்படியா?
இதை நான் கட்டாயம் கவனத்துல கொள்றேன் சாக்ஷி.
சரி சரி, ஓகே. தேசிய அடையாள அட்டை 40 வயதுக்கு மேலானோருக்கு அறிவிப்பாம.
சரி.
தியத்தலாவை கார்பந்தய விபத்து கைதான இருவருக்கு விளக்கமறியல் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவாம.
ஓகே.
இவ்வளவுதான் தினகரன் பத்திரிகையில வந்திருக்கிற செய்தி.
ஆ.
அதுல கமண்டு கந்தர் சொன்னதை மிஸ் பண்ணிட்டேன்.
ம்.
ஊர்கள்ல மேதின கொண்டாட்டங்களை வச்சா கல்லறிவாங்கள் என்று பயம் வந்துட்டோ தெரியல, அதான் கொழும்புல நடத்த போயிடும் என்று சொல்லி கந்தர் தான் கதைக்கிறேன்.
ஓ, இப்ப எல்லாரும் கொழும்புல நடத்துறதுக்கு இடம் இல்லையே.
நாங்க இல்ல. கோல்ஃபேஸ் இருக்கு தானே?
கோல்ஃபேஸ்ல எல்லாரையும் கொண்டு வந்து விடலாமா?
இல்ல அப்படி இல்ல தானே, நீ எங்கேயாவது ஒரு பந்தி வந்து பக்கம் பக்கமா பிரிச்சு கொள்வோம்.
ஆ
உனக்கு அந்த பக்கம் எனக்கு இந்த பக்கம் உண்டு.
சரி, பாப்போம் எப்படி எல்லாம் கூட்டம் நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரியா? ஓகே மக்களே,
யாருக்கு அதிக பலம் இருக்கிறது என்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாம். நாங்கள்
ஆனா கூட்டத்துக்கு வரவங்க எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, அது வேற கதை.
அது வேற கதை.
ஆனா பாப்போம் என்ன.
கூட்டத்துக்கு வர பல பேருக்கு வந்து ஓட்டிங் லிஸ்ட்ல பேரே இருக்காது, அது வேற கதை.
சரி
இப்படி இருக்கே நாங்கள் பிள்ளையா கதைக்காமல் நல்லதாக கதைப்போமே.
சரி.
எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்திக் கொண்டு நாளைக்கு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன் அண்ணே.
ஆ மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம், நன்றி.
நன்றி, வணக்கம். எல்லாம் முடிஞ்சது போங்க.